ஏ இங்கே வாருங்கடா, வேற ஒரு உலகத்துல இருந்து ஒரு ஏலியன் வந்திருக்கு. ஏண்டா எந்திரிச்சு நடக்க முடியலன்னா ஏலியன் சொல்லிடுவீங்களாடா? இந்த ஊர்ல இருக்க முட்டா பையன் மாதிரி வேற எந்த ஊர்லயும் கிடையாதுடா.
எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்கிறது? ஒரு அளவு வேணாமா? எல்லாத்துக்கும் சைலண்டா இருப்போம்னு நினைச்சிட்டீங்களா?
அவனே நீ ரொம்ப களைப்பா இருப்பேன்னு தெரியுது, இருந்தாலும் ஒரு சின்ன வேலை மட்டும் இருக்கு. நாளைக்கு உனக்கு ஸ்கூலுக்கு போட்டு போக ட்ரெஸ் இல்லை, அதை மட்டும் துவைச்சு வச்சிடுறா.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தோடிச்சிக்கோ.
சார், நம்ம தேடிக்க அந்த அக்யூஸ்டை பிடிச்சிட்டோம். ஐயோ சார், நான் எந்த தப்பும் பண்ணல. இது ஒரு அதிசயமான மீனுங்க. இந்த மாதிரி மீனை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆமாடா, தரையில நடந்துக்கிறவன தண்ணியில விட்டா உங்களுக்கு அதிசயமா தான்டா தெரியும்.
தொடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
என்ன நம்ம கூட இருந்த எவனையும் காணோம், ஒருவேளை விட்டுட்டு போயிட்டாங்களோ. ஒரு சின்ன பிள்ளைய கூட ஒழுங்கா பார்த்துக்க முடியல, இவங்களாம் என்ன பெரிய ஆளுங்க. ஐயோ, நம்மளை பைத்தியமா நீ புலம்பு விட்டு எங்கிட்ட போயிட்டாங்களே எல்லாரும். இருங்கடா, நானும் வரேன். தம்பி, நீங்க ஜிம்முக்குள்ள வந்ததுக்கு எந்த காரணமும் சொல்ல தேவையில்ல. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க எவ்வளவு குலவெறியோட இருக்கீங்கன்னு. இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கப்பா, பெரிய ஆளாயிருவீங்க. தம்பிய வேலைக்கு கல்லால உட்கார வச்சது தப்பா போச்சு. இவன் என்றதை பார்த்தா சாயந்தரம் கணக்கு காட்டுறக்குள்ளேயே அவன் கல்லால ஒரு காசு இருக்காது போலயே. தாத்தா ஒரு 10 ரூபா தா, கடையில போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணும் தாத்தா. பேராண்டி, என்கிட்ட மூக்குப்பொடியை தவிர வேற எதுவும் இல்லை பேராண்டி. நான் என்ன மூக்குப்பொடியா தாத்தா திங்க முடியும்? காசை தா.
இதுக்கு பேர் ஜோக்கா?